Ohm Saravana Bhava சேனல் வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய பதிவு ஏப்ரல் மாத ராசி பலன்கள். முதலில் இந்த மாதத்தினுடைய கிரக நிலைகளை பார்க்கலாம். அதன்படி பார்க்கும் பொழுது குருவும் சுக்கிரனும் பரிவர்த்தனை பெற்று பரிவர்த்தனை யோகம். அப்போ குரு ரிஷபமனையிலும் சுக்கிரன் மீனமனையிலும் விட்டிருக்காங்க. அப்போ இந்த சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதம் ஏப்ரல் 13ஆம் தேதி வக்ர நிவர்த்தி அடைகிறது. புதன் பகவானும் மீனமனையில் அமர்ந்திருக்கார். வருகின்ற ஏப்ரல் 4ஆம் தேதி, அதாவது ஏப்ரல் மாதம் 7ஆம் தேதி வக்ர நிவர்த்தி அடைகிறது. செவ்வாய் பகவான் நீச்சமாக கடகமனையில் வீட்டிருக்க, ராகு பகவான் மீனத்திலும் கேது பகவான் கன்னியிலும் அமர்ந்திருக்க, சனி பகவான் பார்த்தீங்கன்னா மீனத்தில் அமர்ந்திருக்கு. சூரிய பகவான், அதாவது இந்த ஏப்ரல் மாதம் 14ஆம் தேதி சூரிய பகவான் மேசமனையில் பெயர்ச்சி அடைந்து உச்சத்தன்மையில் இருக்க போகிறது. அப்போ இந்த மாதம் பார்த்தீங்கன்னா சுக்கிரனும் சூரியனும் உச்ச பலம், செவ்வாய் நீச்சம். சரி, இந்த கிரக அமைப்புகளை வைத்துக்கொண்டு இந்த ஏப்ரல் மாதம் என்ன மாதிரியான பலன்கள், தொழில், வேலை, வியாபாரம் சார்ந்த விஷயங்கள், நம்முடைய ஹெல்த் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், தனம் சார்ந்த விஷயங்கள், திருமணம் சார்ந்த சுப காரியம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இப்படி செக்மெண்ட் வைஸாக நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. மேசராசி அன்பர்களுக்கு இந்த ஏப்ரல் மாதம் தொழில், வேலை, வியாபாரம் எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது 10ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் 12ஆம் இடத்துல போய் உட்கார்ந்திருக்கார். அதாவது 10க்கு தனக்கு 3ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய வளர்ச்சி ஸ்தானத்தில் இருக்கின்ற காரணத்தாலும், 11ஆம் அதிபதியாகவே அந்த சனி இருக்கிறதுனால அந்த சனி தனக்கு 2 என்கின்ற தனஸ்தானத்தில் இருக்கின்ற காரணத்தால நிச்சயமாக தனம் தொழில் ரீதியில் ஒரு வளர்ச்சி கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக அமையும். ஆனால் அந்த 11ஆம் அதிபதி விரயஸ்தானத்தில் இருக்கிறதுனால தனம் விரயமாகும், பணம் வரும், அதற்கு தகுந்த மாதிரி செலவும் ஆகும். அப்படிங்கிற அமைப்பு இருக்கிறதுனால நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், சுப விரயங்களாக கன்வெர்ட் பண்ணிக்கிறது நல்லது. அப்போ சுப விரயங்கள் என்னென்ன செய்யலாம் அப்படின்னா, தொழிலை அபிவிருத்தி செய்வது, தொழிலுக்காக சில முதலீடுகளை ஏற்படுத்தி கொள்வது, ஒரு இடத்தை வாங்கி போடுவது, ஒரு நிலத்தை வாங்கி போடுவது, ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் செய்து கொள்வதும் சுப காரியங்களுக்கு செலவு செய்வதும் உங்களுக்கு உத்தமம் அப்படிங்கிறது தான் காமிக்குது. அப்போது தொழில், வேலை, வியாபாரத்தில் ஒரு அலைச்சல் திருச்சல், ஏன்னா 12ஆம் இடம் என்பது டிராவல் அல்லவா, அப்போ கொஞ்சம் அலைச்சல் திருச்சல், டென்ஷன், ப்ரெஷரை கொடுத்தாலும் அதன் மூலமாக லாபங்களை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மேசராசினருக்கு நிச்சயமாக அமையும்.
உத்தியோகத்தில் இருக்கின்றவர்களுக்கும் கூட பார்த்தீங்கன்னா இந்த மாதம் ஏன் வேலையை விட்டு விட்டு வேற ஏதாவது ஒரு தொழில் செய்யலாமே என்கின்ற எண்ணப்பாடு எடுக்கக்கூடிய தன்மை, அதில் மனது அந்த மாதிரி ஏன் தொழில் செய்யலாம் அப்படிங்கிற தன்மை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக அமையும். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு சிலருக்கு வேலையில் ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய தன்மைங்கிறது இருக்கிறது. எப்போ கிடைக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த ஏப்ரல் மாதம் 14ஆம் தேதிக்கு அப்புறம் சூரிய பகவான் உங்கள் ராசியிலே வந்து அமருகிறார். அப்போது உங்கள் ராசியில் வந்து சூரிய பகவான் அமரும் போது அது உச்ச பலத்தை அடைகிறது. ஸோ அஞ்சுக்குரியவன் உச்ச பலம் அடையும் போது என்ன நடக்கும்? பதவி கிடைக்கக்கூடிய தன்மை. ஐந்தாம் இடம் என்பது கடவுளினுடைய அனுகிரகத்துக்கு சொந்தக்காரர். அதே சமயத்தில் இந்த மேசராசி என்பவர்களுக்கு யோகத்தை தரக்கூடிய அந்த கிரகம் உச்ச பலத்தோட உங்கள் லக்ன ராசியிலேயே உட்கார்ந்துருக்கிறனால தன்னம்பிக்கை பிறக்கும். அப்போ எதையும் சாதிக்கலாம் என்கின்ற உத்வேகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்புங்கிறது உங்க மனதில் பிறக்கும். அப்போ தலைமை பண்பு கிடைக்கும், அதிகாரம் கிடைக்கும், நீங்கள் வெளிச்சத்துக்கு போகக்கூடிய தன்மை. அதாவது இதுவரைக்கும் நீங்கள் மறைவிடத்தில் இருந்தாலும், நீங்கள் யாரு என்று மற்றவர்களுக்கு வெளிக்காட்டாமல் இருந்திருந்தாலும் கூட இந்த ஏப்ரல் மாதம் 14ஆம் தேதிக்கு அப்புறம் நீங்கள் யாரு, எப்பேற்பட்டவர், தொழிலில் எந்த மாதிரி இருக்கிறீங்க, உங்களுடைய தன்மைகள் என்னங்கிறது வெளி உலகத்துக்கு தெரியப்படுத்தக்கூடிய ஒரு மாதம் தான் இந்த ஏப்ரல் மாதம் அப்படின்னு சொல்லுவேன். ஸோ இந்த மேசராசி அன்பர்களுக்கு தனம் சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு நீங்கள் ஒரு கேள்வி கேட்டீங்கன்னா, நிச்சயமாக பொருளாதாரத்தில் உயர்வு உண்டு அப்படின்னு சொல்லுவேன். ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, பொருளாதாரத்துக்கு காரக கிரகம் என்று சொல்லக்கூடிய குரு சுக்கிரன் இந்த மாதம் நல்லபடியாக உட்கார்ந்திருக்கு. குரு என்கின்ற கிரகம் உங்களுக்கு பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம் தனஸ்தானத்தில் உட்கார்ந்திருக்கு. அந்த தனஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் போய் விரயஸ்தானத்தில் இருந்தாலும் அங்கே உச்ச பலத்தோட குருவினுடைய வீட்டில் உட்கார்ந்திருக்கு. அப்ப பரிவர்த்தனை பெற்று சிறப்பாக இருக்கின்ற காரணத்தால தனம் நன்றாக இருக்கும், பொருளாதாரத்தில் வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கிறது அப்படிங்கிறத ஸ்ட்ராங்காக சொல்லலாம். குடும்பம் நன்றாக இருக்க போகிறது. குடும்பத்தில் சின்ன சின்ன ஒரு மனக்கசப்புக்கள், சின்ன சின்ன ஒரு மாதிரியான தன்மைகள் இருந்திருந்தாலும் இந்த மாதம் பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு, குடும்ப தலைவிகளுக்கு ஒரு உற்சாகத்தை தரக்கூடிய ஒரு மாதமாக அமையும். குடும்ப பொறுப்புகளை எடுத்து நடத்துவீங்க. உங்களுடைய பேச்சுக்கள் 4 பேர் கேட்கக்கூடிய தன்மை, குடும்பத்தில் சுப காரியங்கள் செய்யக்கூடிய அமைப்புகள், இப்படி குடும்ப விஷயத்தில் உங்களுடைய அந்த வாழ்க்கை துணையினுடைய அந்த பெண்கள் நிர்வகிக்கக்கூடிய தன்மைங்கிறது இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பு பெறும் அப்படின்னு நான் சொல்லுவேன்.
சரி, அஞ்சாம் இடம் என்பது என்ன சொல்லுவோம்? பூர்வ புண்ணிய ஸ்தானம், பஞ்சமஸ்தானம், காதல் ஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த காதல் சார்ந்த விஷயத்தில் பார்த்தீங்கன்னா இந்த மேசராசி என்பவர்கள் திடீர்னு ஒரு காதல் வரக்கூடிய தன்மை இருக்கும். ஏன்னா காதல் காரகனான சுக்கிரன் போய் உச்ச பலத்தோட வலிமையாக இருக்கார். காதல் ஸ்தானாதிபதியும் உச்ச வலிமையோட லக்னம் ராசியிலேயே உட்கார்ந்துருக்கு. அப்போ காதல் சார்ந்த விஷயங்கள், காதல் நாட்டத்தை கொடுக்கக்கூடிய அமைப்புங்க இருக்கு. ஒரு சிலருக்கு காதல் இருக்கின்றவர்களுக்கு காதல் திருமணம் செய்து கொள்ளலாம் என்கின்ற எண்ண ஓட்டங்களை கொடுக்கக்கூடிய தன்மை, உங்களுடைய பேரண்ட்ஸோட ஒரு ஒத்துழைப்பு. ஏன்னா உங்கள் ராசிலேயே வந்து சூரியன் வந்து அமர்கிறார் அல்லவா? அப்போது தந்தை சார்ந்த விஷயத்தில் தந்தையினுடைய அந்த நட்புணர்வு, அந்த தந்தையினுடைய ஒரு அவருடைய அரவணைப்பு, அவருடைய அதாவது தந்தை கேட்டு செய்யக்கூடிய தன்மைகள், இதெல்லாமே கொஞ்சம் நல்லபடியாக இருக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மேசராசினருக்கு அமையும். பூர்வ புண்ணியம் பலப்பட போகிறது அப்படின்னு சொல்லுவேன். ஏன்னா ராசியில வந்து அமருகிற அல்லவா? அப்போ பூர்வீகத்தில் சில தொந்தரவுகள் இருந்திருந்தாலும் பூர்வீகத்துக்கு போய் பார்க்க முடியாமல் அல்லது தாய் தந்தரை பார்க்க முடியாமல் இருந்திருந்தால் இந்த மாதம் போய் பார்க்கக்கூடிய நிகழ்வு, அதாவது உங்கள் பூர்வீகத்துக்கு சென்று வரக்கூடிய பாக்கியம், அதே சமயத்தில் குலதெய்வத்துக்கு சென்று வரக்கூடிய பாக்கியம்ங்கிறது இந்த காலகட்டம், இந்த ஏப்ரல் மாதம் உங்களுக்கு சிறப்பு பெறும். இதில் எந்த மாற்று கருத்து இல்லை. ஒரு சிலருக்கு இந்த மேசராசி என்பவர்களுக்கு குழந்தை பாக்கியம் நிச்சயமாக உண்டு அப்படின்னு சொல்லுவேன். ஏன்னா குழந்தை ஸ்தானத்தின் அதிபதியான அந்த சூரிய பகவான் உச்ச பலத்தோட ஸ்தான பலத்தோட வலிமையாக உட்கார்ந்திருக்கார். குரு ரெண்டாம் இடத்துல தான் உட்கார்ந்துருக்கு. அப்போ என்ன நடக்க போகுது? குழந்தை பாக்கியம் உண்டு, அதனால் மனமகிழ்ச்சி சந்தோஷம் உண்டு. குழந்தை பாக்கியத்தின் மூலமாக சில செலவுகள் செய்யக்கூடிய சுப காரியங்கள் செய்யக்கூடிய அமைப்புகள் இருக்கிறது அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். திருமண வாய்ப்புகள் கைகூடுமா அப்படின்னு நீங்கள் ஒரு கேள்வி கேட்டீங்கன்னா ஏழாம் அதிபதியை பார்க்கணும். ஏழாம் அதிபதி எந்த தன்மையில் இருக்கார்? உச்ச பலத்தோட வலிமையாக இருக்கார். ஏழாம் இடத்ததிபதி வலிமை. இரண்டாம் இடத்தில் குரு. குடும்பத்தில் ஒரு உறுப்பினரை இணைத்து கொள்ளக்கூடிய நிகழ்வு அப்படிங்கிறது சாத்தியமாகக்கூடிய தன்மை இருக்கிறதுனால சுப காரியங்கள் நடக்கும். அதற்கான அச்சாணி, அதற்கான அடித்தளம் போடுவதற்கான ஒரு காலகட்டமாக இந்த ஏப்ரல் மாதம் நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். சரி, ஒரு வீடு, வண்டி, வாகனங்கள் வாங்கக்கூடிய, அசையும் அசைய சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோகம் இருக்கா அப்படின்னு நீங்கள் ஒரு கேள்வி கேட்டீங்கன்னா நான்காம் இடத்தை பார்க்கணும். அந்த நான்காம் இடத்தில் செவ்வாய் பகவான் தான் உட்கார்ந்திருக்கார். நான்கில் செவ்வாய் உட்கார்ந்திருக்கார். நான்காம் அதிபதி சந்திரன் பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தின் தொடக்கத்திலேயே குருவோடு சேர்ந்து குருச்சந்திர யோகத்துடன் இருக்கின்ற காரணத்தாலும் இந்த வீடு வண்டி வாகனத்துக்கு காரக கருத்தாவாக இருக்கக்கூடிய சுக்கிரன் வந்து உச்சபலத்தோடு அமர்ந்திருக்கார். அது விரயஸ்தானத்தில் இருக்கார் அல்லவா? அப்போ பண விரயம் ஆகணும் அல்லவா? அப்போ பண விரயம் ஆகணுங்கிறதுக்காக நீங்கள் வீடு, சொந்த வீடு கட்டலாம், அல்லது சொந்த வீடு வாங்கணுங்கிற அமைப்பு, அல்லது வீட்டை ஆல்ட்ரு பண்ணக்கூடிய அமைப்புகள், அல்லது புதிதாக வண்டி வாகனங்கள், புதுசாக தான் ஆசைப்பட்ட வாகனத்தை வாங்கணும் அப்படிங்கிற எண்ணங்கள், இதெல்லாம் பூர்த்தியாகக்கூடிய ஒரு நல்ல மாதம் தான் இந்த ஏப்ரல் மாதம் அப்படின்னு நான் சொல்லுவேன். அதே சமயத்தில் அந்த குரு பகவான் 8ஆம் இடத்தை பார்க்கிறார். 8ஆம் இடம் என்பது என்ன? சொந்த ஊரை விட்டு வெளியே சென்று பிழைக்கக்கூடிய சில அமைப்புகளை உருவாக்கும். அப்ப என்ன? கடல் கடந்து செல்லுவது, வெளிநாட்டுக்கு வாழ்க்கை அமைப்பது, வெளிநாட்டுக்கு போயிட்டு வருவது, தொழிலுக்காக வெளிநாட்டுக்கு டிராவல் பண்ணுவது, அல்லது வேலைக்காக ரொம்ப நாளாக விசா அப்ளை பண்ணியிருக்கிறேன், விசா கிடைச்சிடும், ஒரே மாதத்தில் விசா கிடைச்சி ஒரே மாதத்தில் வெளிநாட்டுக்கு செல்லக்கூடிய தன்மைகள். வெளிநாட்டு சாஃப்ட்வேர் இன்ஜினியர், நான் வெளிநாட்டு போகணும், அங்கே போய் வேலை பார்க்கணும். ஸோ இந்த மாதிரி வெளிநாட்டு தொடர்புகளை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம் தான் இந்த ஏப்ரல் மாதம் அப்படின்னு சொல்லுவேன். அப்போ தொழில் மாற்றம் உண்டு, வேலை மாற்றம், உத்தியோக மாற்றம், ஊர் மாற்றம், இடம் மாற்றம், இந்த மாதிரி மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல திருப்பங்களை தரக்கூடிய ஒரு சேஞ்சஸ், உங்களுக்கு ஒரு சேஞ்சஸை கொடுக்கக்கூடிய அமைப்பு இந்த மாதம் சிறப்பு பெறும். சுக்கிரன் உச்சபலத்தோடு இருக்கிறனால கலைத்துறையில் இருக்கக்கூடிய அத்தனை மேசராசி என்பவர்களுக்கு நல்ல விதமாக புதிய புதிய ஒப்பந்தங்கள், கலைத்துறையில் ஈடுபடக்கூடிய தன்மைகள், சினிமா சார்ந்த விஷயங்கள், கலை, எத்தனை கலை இருக்குது அத்தனை கலைகள் சார்ந்த விஷயத்தில் நற்பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு. சூரியன் உச்சபலம் இந்த மாதம். இப்போ சூரியன் யாருக்கு காரகர்த்தவாக இருக்கார்? அரசு, அரசு சார்ந்த விஷயங்கள் அதெல்லாம் நல்லபடியாக இருக்கும். அரசு காரியங்களில் எதெல்லாம் தொய்வு ஏற்பட்டது கடந்த சில மாதங்களாக எடுத்து செய்ய முடியல, எடுத்து செய்வீங்க. அரசு காரியங்களில் ஈடுபாடு, அரசு காரியங்களில் வெற்றி, அரசு எக்ஸாம் எழுதணுங்கிற எண்ண ஓட்டங்களை கொடுக்கக்கூடிய தன்மை, அரசியல்வாதிகளுக்கு திடீர் கௌரவ பதவிகள் கொடுக்கக்கூடிய தன்மை, அரசியலில் ஈடுபடக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள், பெரிய மனிதர்களை சந்திக்கக்கூடிய நிகழ்வுகள், ஸோ இதெல்லாமே சிறப்பு பெறும் அப்படின்னு சொல்லுவேன். மின்சாரம் சம்பந்தப்பட்ட எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் துறையில் இருக்கக்கூடியவர்கள், இந்த சோலார் சம்பந்தப்பட்ட, அதாவது மின்சாரம் தயாரிப்பு, அதை சார்ந்த உபகரணங்களை தயாரிக்கக்கூடிய தொழில் இருக்கக்கூடிய அத்துணை மேசராசி என்பவர்களுக்கும் நல்லபடியாக இருக்கக்கூடிய ஒரு மாதம். அட்மினிஸ்ட்ரேஷன் நல்லா இருக்கும்.
சூரியனாலே அட்மினிஸ்ட்ரேஷன் கொடுக்கும், அட்மினிஸ்ட்ரேஷன் நல்லா இருக்கும். மருத்துவத்துறையில் ஜொலிக்கக்கூடிய தன்மை ஒரு சிலருக்கு. அதாவது சூரியன் உங்கள் ராசியிலே உட்கார்ந்துருக்காருல்ல, நீங்கள் வெளியில காமிக்கணும், நீங்கள் யாருங்கிறது வெளியில் ப்ரொஜெக்ட் ஆகணும். ஸோ அந்த அமைப்பு இருக்கின்ற காரணத்தால் ஸோ இந்த மாதம் மேசராசி என்பர்களுக்கு தொட்டது துலங்கக்கூடிய, லாபத்தை கொடுக்கக்கூடிய, மனமகிழ்ச்சியுடன் இருக்கக்கூடிய, தெய்வீக காரியங்களில் ஈடுபடக்கூடிய அத்தனை அம்சங்களை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக அமையுங்கிறதுல எந்தவித மாற்று கருத்து கிடையாது. இப்போ சொன்னது கோச்சார ரீதியாக இந்த ஏப்ரல் மாதத்துக்குரிய பொதுவான பலன்கள். ஒவ்வொருத்தரும் டிஃப்ரெண்ட், ஒவ்வொருத்தருடைய ஜாதக அமைப்புகளும் கிரக அமைப்புகளும் வேறுபடும், ஒவ்வொருத்தருடைய தசா புத்திகளும் மாறுபடும். இப்போ உங்களுக்கு என்ன தசா நடக்குதுன்னு பாருங்க. அந்த தசாநாதன் ஆட்சி பலம், உச்ச பலம், மூல திரிகோண பலம், வர்க்கோத்தம பலம் பெற்று குரு சுக்கிரனுடைய இணைவில் அல்லது பார்வையில் இருக்கா அப்படின்னு பாருங்க, ஒரு நல்ல பலன் இருக்கும். அதே தசாநாதன் நீச்சமாகி அஸ்தங்கமாகி பாவ கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய சனி, செவ்வாய், ராகுவினுடைய சேர்க்கையில் இருக்கா, ஒரு போராட்டம் இருக்கும் அப்படிங்கிறது தான் அமைப்பு. ஒரு துல்லிய பலன் வேணும் அப்படின்னா உங்களுடைய ஜாதகத்தில் கிரகங்கள் எப்படி இருக்கு, என்ன ஆதிபத்தியம் பெற்றிருக்கு, எந்த டிகிரியில் இருக்கு, இப்போ நடப்பு தசாநாதன், புத்திநாதன், சூட்சமநாதன் எப்படிப்பட்ட நிலையில் இருக்கார், அதை பொறுத்து இந்த 2025 சொந்த தொழில் செய்வதற்கான கொடுப்பினை நம்முடைய ஜாதகத்தில் இருக்கா. சரி, அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் எப்போ நம்ம சொந்த தொழிலை ஆரம்பிக்கலாம், எந்த கோர்ஸ் எடுத்து படிக்கக்கூடிய கொடுப்பினை நம்முடைய ஜாதகத்தில் இருக்குது, அந்த எந்த கோர்ஸ் எடுத்து படித்தா நம்முடைய ஃப்யூச்சர் நன்றாக இருக்கும், திருமணம் தடைப்பட்டு கொண்டே இருக்கிறது, எப்போதான் நமக்கு திருமணம் நடக்கும், எப்போதான் நமக்கு ப்ரமோஷன் கிடைக்கும், எப்போ குழந்தை பாக்கியம் கிடைக்கும், இது போன்ற கேள்விகளுக்கு துல்லியமான பதிலை நம்மால் கூற முடியும். ஒரு சுய ஜாதகம், உங்களுடைய ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நேரடியாக பார்க்கணும் என்று விருப்பமுடையவர்கள் நம்மளுடைய ஆஃபீஸ் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூரில் வெள்ளக்கிணர் பிரிவு பக்கத்தில் அன்னபூர்ணா ஹோட்டலுக்கு அருகில் அமர்ந்திருக்கு. பிரியரா அப்பாயின்மெண்ட் வாங்கி நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். ஆன்லைன் பார்க்கணுங்கிறவங்க கூட வாட்ஸ்அப்பில் உங்களுடைய பெயர், தற்போது வசிக்கும் இடத்தை குறிப்பிட்டு ஆன்லைன் மூலமாகவும் கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்கின்ற பெல் பட்டன் மற்றும் ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணும்போது நான் போடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.